தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க.
ஏன் எங்க மேல இவ்வளவு வன்மம் அப்படிங்கிறது, குறிப்பா டிஎம்கேனாலே டிவிகே மேல முழுக்க முழுக்க வன்மத்தோட சுத்துறாங்க, ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிற மோட்ல முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் ஃபுல்லா டிவிகே மேல தான் டிஎம்கே இருக்கு அப்படிங்கிற மோட்ல அவங்க பேசுறாங்க.
டிஎம்கேக்கு அப்படி ஒரு பார்வை இல்லைங்கிறீங்க.
நோ நோ அது கிடையவே கிடையாது. பேச்சு எதை காட்டுது அப்படின்னா, இப்பவும் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட் எங்களை எப்படி அடக்கி ஒடுக்கியிருக்காங்க, அதை நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் எதிர்த்து நிற்போம் அப்படி. சம்பவம் நடந்திருக்கு, ஒரு பெரிய இழப்பு நடந்திருக்கு, அதுக்கான வருத்தம்ங்கிறது நீங்க சொன்ன மாதிரி விஜய் சார் சைடு மட்டும் தான் தெரியுதே தவிர, இந்த பக்கம் அவங்களோட பேச்சாளர் முழுக்க பேசுற விதம் எப்படி இருக்கு அப்படின்னா, அடக்கலாம்னு பாக்குறீங்களா, எங்களுக்கு ஆட்கள் இருக்காங்க, எங்களை மிரட்ட பாக்குறீங்களா அப்படிங்கிற மோட்ல பேசுறதுங்கிறது ஸ்டில் அந்த பண்பட்ட அரசியல் மோடுக்குள்ளே அவங்க வரல.
இளைஞர் புரட்சி, அந்த புரட்சி தான் இருபத்தாறுல உருவாகிட்டு இருக்கு.
கொஞ்சம் மெச்சூர்டா விஜய் இப்ப பேசுறாருன்னு சொல்றாங்க. நீங்க அதை ஒத்துக்கிறீங்களா?
ஆஹ் ரியாக்ட் பண்ணாம பேசுறாருங்க, ஸ்லோவா பேசுறாரு, மக்கள் அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஆஹ் அதெல்லாம் பண்றாரு.
இப்படிலாம் பண்ணாரு,
அது அவரோட குணம், அது மாத்த முடியாது. பண்பட்டு இருக்காருன்னு எனக்கு சொல்ல முடியல. ஆனா இது இதுக்கான கால அளவு அதிகமா இருக்கும். இனி டிவிக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூ மாற போகுது அப்படின்னு தெரியுது. ஏன்னா இவ்வளவு பேசிட்டு அவரோட ஃபாலோவர்ஸ் கிட்டே கேட்கிறாரு, குழந்தைங்க மாதிரி டிவிகே டிஎம்கேன்னு கத்துறாங்க. கூட்டணி இல்லாம டிவிகேவால தமிழ்நாட்டுக்குள்ள கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். ஏடிஎம்கே கூட்டணி தான் நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அவங்க பண்ணலாம் தானே.
சிறப்பான முடிவு நான் சொல்லுவேன். ஏன்னா என்ன கேட்டா தமிழ்நாட்டுல இருக்குன்னு தான் சொல்றேன்.
துணை முதலமைச்சர் கேட்டா கொடுப்பாங்களா?
ஏன்னா மக்கள் அதுக்கு ஓகே. எந்த விதத்துல டிஎம்கேம் டிவிகேம் ஈக்குவல், நாங்க போட்டின்னு எதை வச்சு சொல்றீங்க? தன்னோட மக்களையே கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சம்பவத்துல உயிரிழப்புகளை விட்டுட்டு வந்து இவ்வளவு கான்பிடண்டா ஆளும் கட்சி எதிர்த்து அடிக்கிறது அப்படிங்கிறது பவரா இருக்கும்னு காமிச்சுக்கிறதா தான் காட்டுதே தவிர, நாங்க தெளிவாயிட்டோங்கிற மோட்ல அது நான் எனக்கு.
ம். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறமாக தவெக சார்பில் இருந்து வந்து ரொம்ப எஸ்டாப்ளிஷ்டாக வெளிப்படையாக பேச தொடங்கி இருக்கிறாங்க. குறிப்பாக அவங்க கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்குது. கட்சியினுடைய முக்கியமான நபர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க, விஜய் உட்பட. இதில் விஜய் அவர்கள் வந்து பேசியிருந்தார். முன்னாடி எப்போவுமே அவர் வந்து வந்து ஒரு ஜோஷோட ஒரு என்ஜாய்மெண்ட்டோட பேசுவார். அது மட்டும் மிஸ்ஸிங்காக இருந்துச்சு. குறிப்பாக கூட்டணி வச்சுருவாங்க அவங்க, ஏடிஎம்கே கூட போயிடுவாங்க, சிபிஐ விசாரணை இதெல்லாம் வச்சு பேசப்பட்டுச்சு. ஆனால் மறுபடியும் வந்து அழுத்தி சொல்கிறாரு, ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் தான் போட்டியே, டிஎம்கே டிவிகே அப்படின்னு. ஸோ அப்போ கூட்டணி வைக்க மாட்டார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ மௌனம் கலைச்சி அவங்க பேசியிருக்காங்க. உங்களோட பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அடுத்த கட்டமாக அவங்க எப்படி நகர்வாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆஹ் அதாங்க, மௌனத்தை ரொம்ப பொறுமையா கலைச்சிருக்காங்க.
ம்
ஓரளவு நம்ம காதல் சொன்னா கூட பதிலுக்கு காதல் ஒத்துக்கிறோமோ ஒத்துக்கிறேன்னு சொல்லி சீக்கிரம் சொன்னாதான் அந்த விஷயம் முடிவு வர முடியும். கடகடன்னு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படின்னா நிறைய ட்ராக் மாதிரி போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இங்க உடனே வந்து அவர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவர் பேசுறதுக்கான நிறைய ஸ்பேஸ் இங்க இருந்துச்சு.
ம்
கரூர் போக முடியல அப்படின்னு நமக்கு புரியுது. அதே சமயம் அவர் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஸ்பேஸ் நிறைய நிறைய இருந்துச்சு, நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க.
ம்
அந்த நேரத்துலலாம் பேசாம இப்ப எல்லா சம்பவம் நடந்து முடிஞ்சு மக்களுக்கே ஓகே ஓரளவு செட்டில் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப திரும்பி வந்து கவர்மெண்ட் பத்தி பேசுறது, அவங்க எங்களை டாமினேட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்களை இனிஷியேட் பண்றது, இது எதுவுமே அவங்க டிவிக்கு ஃபாலோவர்ஸ்க்கான ஒரு வேல்யூவான ஸ்பீச்சா இருக்கலாம். ஆனா இது ரொம்ப காலம் கடந்த ஒரு பேச்சா தான் நான் பாக்குறேன்.
ம்.
அதை தாண்டி இவங்களோட அந்த பேச்சு எதை காட்டுது அப்படின்னா, இப்பவும் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட் எங்களை எப்படி அடக்கி ஒடுக்கியிருக்காங்க, அதை நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் எதிர்த்து நிற்போம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, ஃபுல்லா அதே தான் பேசியிருந்தார்.
ஆமா, ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு பெரிய இழப்பு நடந்திருக்கு, அதுக்கான வருத்தம்ங்கிறது நீங்க சொன்ன மாதிரி விஜய் சார் சைடு மட்டும் தான் தெரியுதே தவிர மற்றபடி இந்த பக்கம் அவங்களோட பேச்சாளர் முழுக்க பேசுற விதம் எப்படி இருக்கு அப்படின்னா, இப்படிலாம் பண்ணி இதெல்லாம் பண்ணி எங்களை அடக்கலாம்னு பாக்குறீங்களா, அது நடக்காது, எங்களுக்கு ஆட்கள் இருக்காங்க, எங்களை மிரட்ட பாக்குறீங்களா அப்படிங்கிற மோட்ல பேசுறதுங்கிறது ஸ்டில் அந்த பண்பட்ட அரசியல் மோடுக்குள்ளே அவங்க வரல.
ம்.
இன்னுமே அவங்க ஃபாலோவர்ஸை ஓகே இவங்க என்ன என்ன பண்ணாலும் நமக்கு சப்போர்ட்டா நிப்பாங்க, இவங்களை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மோட தான் அவங்களோட பேச்சு இருக்க மாதிரி எனக்கு தோணுது.
இப்போ விஜய் அவர்களுமே அப்படித்தானே பேசியிருந்தார். இப்போ நீங்க வந்து குறிப்பிடுறது aadhav arjuna அவரோட பேச்சா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, எஸ், ஆமா, எஸ்,
அவருமே கிட்டத்தட்ட அவரோட ட்வீட் எப்படி இருந்துச்சோ அதோட ஒரு லைட்டர் வெர்ஷன் மாதிரி தான் நேற்று பேசியிருந்தாரு.
ஆமா,
விஜயும் அதே தான் பேசியிருந்தார். வெளிப்படையா பார்க்கும் பொழுது வெளிய மக்களுக்கு வந்து பெருந்தன்மையோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடந்துக்கிற மாதிரி காமிச்சிட்டு சட்டமன்றத்துல இந்த சம்பவத்தை பத்தி பேசும்போது அவர்கிட்ட இருந்த வன்மம் வெளிப்பட்டுச்சு அப்படிங்கிறாரு.
ம், எஸ்,
அப்ப விஜயும் அப்படித்தானே பேசுறாரு இருக்கிறாங்க.
அதான் அதான் எனக்கு புரியுதுங்க. ஹோல்சமா நான் சொல்றேன். இப்போ மௌனஞ்சலி செலுத்துறாங்க செலுத்தல அதெல்லாம் எனக்கு புரியுது.
ம்.
அதே சமயம் இந்த ஹோல்சமா இந்த பேச்சு, இவங்க எல்லாரோட பேச்சு, இந்த டிவிக்கோட பேச்சு எடுத்து பாக்குறப்ப ஓகே இந்த சம்பவம் நடந்துருச்சு, அதுக்கான இழப்பீடு நம்ம ஓரளவுக்கு பண்ணிட்டோம். அதை தாண்டி இனி இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் நம்ம மேல பண்ண ஒரு வெறியாட்டம்ங்கிற மாதிரி அதை தான் சொல்லாம ஹிடனா சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
உங்களுக்கு ஏன் எங்க எங்க மேல இவ்வளவு வன்மம் அப்படிங்கிறது ஏன் மேல அப்படிங்கிறத தாண்டி எங்க கட்சி ஆட்கள் மேலேயே உங்களுக்கு வன்மம் இருக்கு. குறிப்பா டிஎம்கேனாலே டிவிகே மேல முழுக்க முழுக்க வன்மத்தோட சுத்துறாங்க, இவங்களை ஏதாச்சும் பண்ணிடணும், இல்ல என்ன சொல்றது ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்க வந்துடக்கூடாது அப்படிங்கிற மோட்ல முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் ஃபுல்லா டிவிகே மேல தான் டிஎம்கே இருக்கு அப்படிங்கிற மோட்ல அவங்க பேசுறாங்க.
ம்.
மீன்ஸ் டிஎம்கேக்கு மீது நமக்கு எதிர்கருத்துக்கள் நிறைய இருந்தாலும் நான் ஃபேக்டா சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே.
அப்படி ஒண்ணுலாம் கன்சிடர் பண்ணி அவங்க வேலையெல்லாம் செய்யவே இல்லை. அவங்க அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்ப என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குமோ சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதை தாண்டி உங்க மீது வன்மமா அது தெரியுது அப்படின்னா எஸ் அது உங்களுக்கு தெரியலாம், ஆனா தமிழக மக்களுக்கு இது ஒரு விஷயமே கிடையாதுங்கிறேன். அதை தாண்டி அவங்க நிறைய வேலை இருக்கு.
அப்போ டிவிகே தான் வந்து டிஎம்கே எனக்கு எதிரின்னு நினைச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. டிஎம்கேக்கு அப்படி ஒரு பார்வை இல்லைங்கிறீங்க.
நோ நோ அது கிடையவே கிடையாது. நான் திரும்பவும் சொல்றேன், டிஎம்கே மீது நமக்கு மாற்று கருத்துக்கள் எதிர்கருத்துக்கள் இப்போ உட்காந்து பேச கூட நிறைய பேசுவோம். ஆனா ஃபேக்ட் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது.
அவங்க உங்களை எளிமையா பார்க்கலங்கிறீங்க.
நோ, டிஎம்கே பெரிய பார்ட்டிங்க, அவங்களுக்கு ஆப்போசிட் ஏடிஎம்கே தாங்க.
ஓகே.
அவங்க அதை தான் கால்குலேட் பண்ணி அதுக்குள்ள என்ன பிரச்சனை வருதோ அதுல தான் அரசியலே அவங்க பண்ணுவாங்க.
ம்.
இப்ப வர்ற கட்சி இன்னும் எலெக்ஷன்லேயே நிக்கல, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, அரசியல் பண்ண தெரியல, கொள்கை கோட்பாடுகள் பேச தெரியல. டு பி ஃப்ராங்க் சொல்லணும் அப்படின்னா தமிழக அரசியல் கட்சிகள் என்ன டெம்ப்ளேட்ல பேசுவாங்களோ மீன்ஸ் அதை தாண்டி உடச்சி பேசலாம். ஆனா பேசிக்கா மக்களுக்கு என்ன புரியணுமோ அந்த மோட்ல பேசாம முழுக்க முழுக்க அந்த ஹீரோ சம்பந்தப்பட்ட அரசியல், சினிமாட்டிக் அரசியல் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்ப அவங்களால அவங்க ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
பட் நம்ம வந்து டிக்ளேர் பண்ணணும்ல. நீங்க சொல்றது புரியுது.
ம் ம் எஸ்,
டிஎம்கே வந்து பெரிய கட்சி, அவங்களுக்கு ஆப்போசிட்டா அப்படின்னா அது வந்து ஏடிஎம்கே தான். பட் நான் புதுசாக அரசியல் களத்துக்குள்ள வரேன், எனக்கு ஒரு மாஸ் ஆடியன்ஸ் இருக்காங்க, எனக்கு ஓட்டு போடுறது நிறைய பேர் இருக்காங்கிறது, நான் வந்து என்னுடைய எதிரியை டிசைட் பண்ணணும். அப்போ யார் பெரிய டான், அந்த டான் தான் வந்து எனக்கு எதிரி அப்படின்னு நான் தானே அந்த நரேட்டிவ் செட் பண்ணணும். ஸோ அந்த ஒரு ட்ரையிங் ப்ராசஸ்ல இருக்காங்கன்னு கூட எடுத்துக்கலாம்ல.
நல்ல விஷயங்க. இப்போ எப்படின்னா டான் அப்படின்னா நான் அதோட பெரிய டான் இல்லை, நீங்களாம் ஈக்குவல்ங்கிறது எதுல ஈக்குவல்னு சொல்ல வராங்க டிவிகே டிஎம்கே கூட. இப்போ இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு நான் ஊப்பிங்க போறாங்க. ஆனா நான் ரியாலிட்டி பேசிட்டு இருக்கேன். எந்த விதத்துல டிஎம்கேம் டிவிகேம் ஈக்குவல் நாங்க போட்டின்னு எதை வச்சு சொல்றீங்க? கொள்கை ரீதியான திராவிட கட்சி திராவிட தலைவர்கள் உள்ள வச்சிருக்கீங்க, அவங்களும் அதை தான் வச்சிருக்காங்க.
ம் ம்
அதை வச்சு இத்தனை வருஷம் ஆட்சியும் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அப்ப அதுக்குள்ள ஃபிளாவை உடைச்சிட்டு வர போற அப்படின்னா எந்த ஸ்ட்ரக்சர்ல நீங்க உடைக்க போறீங்க?
ஆமா ஆமா புரியுது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதனாலதான் அவங்க வந்து பிரிச்சு சொல்றாங்க, இவங்க வந்து கொள்கை எதிரி, இவங்க வந்து அரசியல் எதிரின்னு.
ம்
ஏன்னா கொள்கை ரீதியா நாங்க, அது என்ன அர்த்தம்னா, கொள்கை ரீதியா நாங்க திமுக கூட முரண்படல, ஆனா நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கையை தான் அவங்களும் ஏத்துக்கிட்டோம்னு சொன்னாங்க. ஆனா அந்த கொள்கைப்படி அவங்க நடக்கல, நாங்க அதுல சரியா நடப்போம், அட்மினிஸ்ட்ரேஷன் ரீதியாவும் அவங்க தப்பு பண்றாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி வராங்க அவங்க.
அதான் ஜஸ்ட் ஒரு மீட்டிங், ஒரு என்ன சொல்றது, ஒன்று கூடல், மக்கள்கிட்ட கருத்து சொல்றது, ஒரு ஊரா போறீங்க, அதுலயே உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, உங்க ஃபாலோவர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
அப்படி இருக்கப்போ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இத்தனை வருஷமா அரசியல் கட்சி நடத்திட்டு வராங்க அப்படின்னா அங்கங்க கூட குறைச்சி இருக்க தான் செய்யும். அந்த மோட்ல பேசணும்னா நான் டிஎம்கேக்கு மாறிடலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம் புரியுது புரியுது.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக பேச வருது.
இல்ல இல்ல நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்க வந்து இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம்.
எஸ், ஆமா, எனக்கு இப்போதான் புரியுது.
இல்லை எனக்கு ஓகே
எஸ், டிஎம்கே பேச்சாளர் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக பேசுறாங்க அப்படிங்கிறது எனக்கு அந்த மூடுக்கு மாறி மாறி பார்த்தா தான் தெரியுது.
ஓகே.
ஸோ எனக்கு தெரிஞ்சு டிவிகே பேசுனது கரெக்ட். ஆக்சுவலாக அவங்க பேசுனது கரெக்ட். எப்போ அப்படின்னா இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த இந்த ஸ்பீச்சை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது வேல்யூவா இருக்கும், சாலிடா இருக்கும். அவங்க ஒரு அரசியல் தெளிவோட இருக்காங்க அப்படின்னு.
ம்
ஒரு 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 என்ன சொல்றது, கண் தன்னோட மக்களையே கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சம்பவத்துல உயிரிழப்புகளை விட்டுட்டு வந்து இவ்வளவு கான்பிடண்டா ஆளும் கட்சியை எதிர்த்து அடிக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இது இந்த இடத்துக்கிட்டையும் நாங்க பவரா இருக்கும்னு காமிச்சுக்கிறது தான் காட்டுதே தவிர நாங்க தெளிவாயிட்டோங்கிற மூட்ல அது நான் எனக்கு தெரியல.
ம் அப்போ இப்போவுமே வந்து அவங்க ஒரு மெச்சூர்டா மறுபடி இல்லை. இப்போ என்ன எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, before Karur it is okay, அவங்க வந்தாங்க, அவங்க ரொம்ப ஆரவாரமா ஆர்ப்பரிப்பா இருந்தாங்க, ஒரு கட்சியா ஒரு என்ஜாய்மெண்ட்டா இருந்தாங்க, எல்லாரும் விஜய் பார்க்குறோம், விஜய் பேசுறதை கேட்குறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு பெரிய அடியா விழுந்துருச்சு. இதுக்கப்புறம் அங்க இருக்கிற எல்லாருமே விஜயை பார்க்க வர்றவங்கல இருந்து, கட்சிக்காரங்கள்ல இருந்து, கட்சியில மூத்தவர்கள்ல இருந்து விஜய் வரைக்கும் எல்லாருமே அவங்களுடைய அந்த டோனை வந்து மாத்திப்பாங்க. Before Karur incident, after Karur incident அப்படின்னு டிவிகே உடைய பொலிட்டிக்கலையே வந்து நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு அப்படி தெரியலையா? அவங்க கொஞ்சம் மாறின மாதிரி அப்படியே தான் இருக்காங்களா?
இல்ல, சுத்தமா தெரியல. குறிப்பா ஆதவ் அர்ஜுனா சார்
அதே மாதிரி தான் இருக்காங்க.
இல்ல, அதோட எனக்கு கேட்டிக்கா இருக்கு சில விஷயங்கள் தெரிய வர்றப்ப. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் சார் சொல்றப்பல பாருங்க, உங்களுக்கு சப்போர்ட்டா வந்து சைக்கிள் ஓட்டினாரு.
சைக்கிள் ஓட்டினார். அப் அப் அவரு உண்மைன்னு சொல்றாரா? அது ரூமரா தான் இருந்துச்சு அப்போ வரைக்கும்.
அப்ப ஆமா, அவர் பேச ஆஹ் அந்த மொமெண்ட் வரைக்கும் விஜய் சாரை கட் பண்ணி காமிக்கிற வரைக்கும் நமக்கு அது நான்லாம் நம்பவே இல்லை.
விஜய் வச்சுக்கிட்டே வேற சொல்லிட்டாரு.
இப்படிலாம் பண்ணுவாரா விஜய் சார்? சைக்கிள்ல கலர் காமிச்சு சப்போர்ட் பண்ணுவாரா? சப்போர்ட்னா கை ஆமா சப்போர்ட் சொல்லிட்டு போக வேண்டியதுதானே, இப்படிலாம் பண்ணுவாரா நினைச்சிட்டு இருந்தேன். அதை அவர் சொல்றாரு, விஜய் சார் அமைதியா இருக்காரு. ஸோ அப்படி இருக்கப்ப என்ன இந்த கவர்மெண்ட்டை நீங்க எதிர் எதிராக நிக்கிறீங்க, அந்த கவர்மெண்ட் அப்போ மட்டும் சிறப்பான கவர்மெண்டா இருந்துச்சா? அப்பவும் ஏகப்பட்ட குறைகள் இருந்துச்சு. அப்போ நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ எதுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன சிக்கலாச்சு? மீன்ஸ்
இல்ல அப்ப எதிர்கட்சியா இருந்தாங்கல்ல.
அப்படி சப்போர்ட் பண்றப்ப இப்ப அதுக்குள்ள என்ன முரண் வந்து போச்சு? சப்போர்ட் பண்ற அளவுக்கு நீங்க ஒன்னா இருந்திருக்கீங்க. அப்ப டக்குன்னு நீங்க வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி அப்படிங்கிறதா நீங்க ஒரு புது கட்சியை உருவாகிற அளவுக்கு உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? அது மக்களுக்கான பிரச்சனையா? இத்தனை வருஷத்துக்குள்ள நீங்க வந்து இவங்க சப்போர்ட் பண்ணலாம்னு பண்ணிட்டு டக்குன்னு இவங்க என்னப்பா மக்களுக்கு இவ்வளவு ஆபத்து சிக்கலை உண்டாக்குறாங்க, இந்த ஆட்சி சரியில்லையே, ஸோ நம்ம வந்து மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற மூலம் மாறுற அளவுக்கு மக்களை வச்சு நீங்க ப்ளே பண்றீங்களா அப்படிங்கிறது.
புரியுது. ம் ம் புரியுது. அப்ப இதுல என்ன இருக்குன்னா, நான் கட்சி ஆரம்பிக்கிற வரை எனக்கு அவங்க ஓகே, நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னா நான் எதிர்ப்பு.
ம் ம் எஸ்
அப்ப இது வந்து ஒரு பர்சனல் விதமா தானே வருது.
ஆமா, அதுக்கு நீங்க மக்களை பயன்படுத்திக்கிறீங்க. நீங்க ஸ்டேட்டா சொல்லிட்டு போலாமே, எனக்கு அவங்களை பிடிக்கல, நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், நாங்க போட்டி போட போறோம் ஃபாலோவர்ஸ் சொல்லலாமே.
ம்.
நீங்க எதுக்கு மக்கள் உள்ள தமிழக மக்கள் உள்ள கொண்டு வரீங்க?
ம்.
உங்க தொண்டர்கள் உங்களுக்கு ஓட் பண்ண தான் போறாங்க, என்ன நடந்தாலும் ஓட் பண்ண போறாங்க, அதை மாற்ற முடியாதுன்னு வச்சுங்களேன், அது நமக்கு தெரியுது. அதே சமயம் நீங்க மக்களை சேர்த்தாதான் நீங்க அரசு அரசாட்சி வென்று எடுக்க முடியும்.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப நீங்க உங்க தொண்டர்களை தாண்டி மக்களுக்குள்ள வர்றதுக்கான தகுதி உங்களுக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
இப்போ விஜய் அவர்களுடைய ஸ்பீச்லயும் வந்து நீங்க ஒரு ஒரு சிலர் வைக்கிற விமர்சனம்னால கேட்குறேன், கொஞ்சம் மெச்சூர்டா விஜய் இப்ப பேசுறாருன்னு சொல்றாங்க, நீங்க அதை ஒத்துக்கிறீங்களா?
ஆஹ் ரியாக்ட் பண்ணாம பேசுறாருங்க, ஸ்லோவா பேசுறாரு.
ஓகே. ம்.
அதே சமயம் அவரோட அந்த நக்கல் அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஆஹ் அதெல்லாம் பண்றாரு.
கொஞ்சம் இருக்கு. நேத்து கூட இப்படிலாம் பண்ணாரு.
அது அவரோட குணம், அது மாற்ற முடியாது. அதே சமயம் கொஞ்சம் பண்பட்டிருக்காருன்னு எனக்கு சொல்ல முடியல. ஆனா இது இதுக்கான கால அளவு அதிகமா இருக்கும். அடுத்தடுத்து அவர் இதே மோட டீல் பண்றாரு அப்படிங்கிறப்ப பண்பாட்டாருங்கிறது நமக்கு தெரிய வரும். ஆனா அவ்வளவு ஈஸியா டக்குன்னு அந்த சேஞ்ச் ஓவருங்கிறது என்னால ஏத்துக்க முடியலங்க. விஜய் சார் விஜய் சாரா இருக்காரு, பேச்சுல சின்னதா ஒரு மாற்றம் தெரியுது, மாதிரி டோட்டலா மாறிட்டாரு, இனி டிவிக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூ மாற போகுது அப்படிங்கிற மோட்ல எனக்கு அது அந்த மாற்றம்
ம். அதே மாதிரி தான் தெரியுது உங்களுக்கு நேத்து நடந்தது எல்லாத்தையும் பார்க்கும்போது.
அப்படிதான் தெரியுது. ஏன்னா இவ்வளவு பேசிட்டு தன்னோட ஃபாலோவர்ஸ் கிட்டே கேட்கிறாரு குழந்தைங்க மாதிரி டிவிகே டிஎம்கேன்னு கத்துறாங்க.
ஆமா.
ஸோ என்ன இவ்வளவு நடந்திருக்கு, இவ்வளவு முடிஞ்சிருக்கு, இவ்வளவு மோசமான விஷயம் நடந்திருக்கு.
இல்ல நான் அடுத்த கட்டத்துக்கு நான் வரவே கூடாதா, நானே முடங்கி இருக்கணுமான்னு இருக்குல்ல. இப்போ அது ஒரு பேரிழப்பு தான். விஜய் வந்து என் குடும்பத்துல நடந்த மாதிரி தான் சொல்றாரு.
எஸ் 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 ஆமா
இருந்தாலும் அது அவருடைய குடும்பம் இல்லைன்னு வைங்களேன். உண்மையிலே ஒரு குடும்பத்துல நடந்திருந்தா அவர் வருத்தப்படுறது வேற மாதிரி இருந்திருக்கும். It's okay, எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் அவர் ஃபீல் பண்றாருன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களே நாற்பத்தொரு குடும்பங்களை சேர்ந்தவங்களே வந்து அடுத்தடுத்து ஓகே, அவங்க மனசுக்குள்ள அந்த சோகம் காலம் முழுக்க இருக்கும்.
எஸ்
ஆனாலும் அவங்க அடுத்தடுத்த வேலைகளை தொடர்ந்து பண்ணிடுவாங்க. ஆனா தவெக மட்டும் அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குல்ல இது.
நோ நோ என் பேச்சு அது கிடையாது, என்னோட மோட் அது கிடையாது. என்ன விஷயம், எனக்கு விஜய் சார் ரெக்கவர் ஆகி வரணும், அவர் ஒரு மனுஷனா சந்தோஷமா இருந்தா என்ன விஷயம்னா அது வந்து அவரு வரல, அவரால் வர முடியாது, அவருக்கு இன்னுமே டைம் தேவைப்படும் இந்த இந்த லாஸ்ட் டைம் வெளில வர்றதுக்கு.
அதான் அப்படி வந்து தான் பேசுறாரு. ஓகே. ம்.
இது தன்னோட தொண்டர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஏன்னா வந்திருக்காங்க, டவுனா இருக்காங்க, சுத்தி வர நம்மள மாதிரி யூடியூப் சேனல் நிறைய பேசி கேள்விகளாக கேட்டு தள்ளுறோம். ஸோ இதுக்கான பதில் டிவிக்கு ஃபாலோவர்ஸ் கிட்ட இல்லை, அவங்களால பேச முடியல. ஏன்னா செலக்டிவ் மெம்பர்ஸ் தாண்டி மற்றவங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, மீன்ஸ் மழுப்பி பதில் பேச கூட அவங்களால முடியல, அந்த அளவுக்கு கூட அவங்களுக்கு புரிதல் இல்லை.
ம்.
ஈஸியாக மழுப்பி பேசிட முடியும். இப்போ நான் டிவிக்காக இருக்கேன் அப்படின்னா நான் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவேன் சூப்பரா, அது கூட அவங்க அந்த மோட்ல அவங்க இல்லை. ஸோ அப்படி இருக்கப்ப அதுக்கான ஒரு ஜோஷ் மாதிரி, சரி என்ன பார்க்க வந்திருக்கீங்க, எல்லாரும் டவுனா இருக்கீங்க எனக்கு புரியுது, கொஞ்சம் ஜாலியாக ஜோஷா கொடுத்து அனுப்புவோம் அப்படிங்கிறதான்.
ம்.
ஆனா நான் ஃபேக்டை தான் பேசுறேன். இன்னும் விஜய் சார் எப்படி சொல்றது, அந்த பேச்சுல அவர் ஸ்லோவா இருக்க ஒரு ஸ்பீச் அப்படிங்கிறத தாண்டி இன்னும் அந்த பழைய மோட்ல தான் அவர் இருக்காருன்னு எனக்கு தோணுது. அந்த அந்த என்ன அந்த அந்த பிளே பண்ற விஷயங்கள் இருக்குல்ல, தன்னை சுத்தி சில பிளே நடக்குது, அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் ட்ரிகர் ஆகுறது, தெரிஞ்சதுக்கு அப்புறம் பதில் பேசுறது அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு முன்னாடி அரசியல்ங்கிறது ஒரு பத்து பதினஞ்சு அந்த புள்ளிகள் நகர்வுகளை அறிஞ்சு வச்சுட்டு பேசுறதுதான் ப்ரோ லெவல் அரசியல்வாதி ஆக முடியும் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல.
அவரு பெருசா சேஞ்ச் ஆன மாதிரி தெரியல. ஆ. ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப இவர் இன்னுமே கொஞ்சம் அந்த கணக்குகள்ல கொஞ்சம் வீக்கா இருக்காரு, அரசியல் கணக்குகள்ல தான் எனக்கு தோணுது.
இப்போ ஏடிஎம்கே சைட்ல இருந்து ஒரு சில சமூக வலைதளங்கள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமாவது அரசியல் களம் எப்படி இருக்குங்கிறத உணர்ந்து ஏடிஎம்கே கூட கூட்டணிக்கு வருவாருன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா மறுபடியும் நேற்று விஜய் பேசுனது அவங்கள பலருக்கும் வந்து ஷாக்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ்
அதிமுக இல்லாமல் திமுகவை நீங்க எப்படி தோற்கடிப்பீங்க? ஏன் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்றீங்க விஜய் அப்படிங்கிறாங்க.
விஜய் சார் அதுக்கு பதில் சொல்லிட்டார். இப்போதைக்கான பதிலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அரசியல்ங்கிறது எந்த ஒரு நாள்ல ஒரு மணி நேரத்துல கூட மாறும் டக்குன்னு.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப இந்த நேரத்துக்கு ஒரு பதில் சொல்லிட்டாரு. இப்போ போட்டு என்ன குழப்பாதீங்க, ஏடிஎம்கே கூட சேரணும்னு சொல்லி விவாதம்லாம் பண்ணாதீங்க. இப்போ என் மூட அது கிடையாது.
ம்.
அது தேவைங்கிறப்ப நானே சொல்லுவேங்கிறது. அது ஏடிஎம்கேவோ எந்த கட்சியோ, நான் கூட்டணிங்கிறப்ப நான் தேவை சொல்லுவேன். நீங்களா ஒரு பிளான் பண்ணாதீங்க என்ன வச்சு. ஏன்னா அது என்னோட ஃபாலோவர்ஸை நான் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கேன் எலெக்ஷனுக்கு. அவரோட டார்கெட் முழுக்க முழுக்க டிவிகே ஃபாலோவர்ஸ் தான். அதை தாண்டி மக்களுக்கு அது கடந்து போகுது, ஒரு ஸ்டெப் போகுதுங்கிறப்ப அது வார்த்தைகளை சொல்றாரு. பல லட்சம் மக்கள், பல கோடி மக்கள் எங்க கூட இருக்காங்க, இறைவன் அருளால் இருக்காங்க, கடவுள் மாதிரி எங்களை சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாரு.
ம். ம்.
அதெல்லாம் தேவையான வார்த்தைகள் தான். ஆனா அவருக்கு மிக தெளிவா தெரியும், மக்களை செலக்டிவ் மெம்பர்ஸ் தாண்டி டிவிகேக்கு ஓட் பண்றதுக்கான பாசிபிலிட்டி இப்போ கம்மியாக தான் இருக்கு. யார் ஓட் பண்ணுவோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அவர் ஃபாலோவர்ஸ் தான் ஓட் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள பேலன்ஸ் பண்ற வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ கூட்டணி போக போகுது அப்படின்னா சில பேருக்கு டவுட் ஆயிரும், சில குட்டி பசங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்க வந்து ஸ்டாலின் ஐயாவை மோசமா திட்டுறாங்க, உதயநிதி சார் மிக மோசமா திட்டுறாங்க, எல்லாருமே மிக மோசமா டீல் பண்றாங்க. ஸோ அந்த மோட்ல இருக்க அந்த பசங்களை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா இவர் கண்ட்ரோல் அவங்க இருக்கணும். கூட்டணின்னு சொல்லி போயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது அந்த குட்டி பசங்களுக்கு.
ம்.
அரசியல்லாம் என்னன்னு புரியலங்கிறப்ப நம்ம தலைவர் ஏன் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிறாரு, அதுக்கான ரீசன் என்ன, ஏடிஎம்கேங்கிறது என்ன கட்சியா, அது ஏன் உருவாச்சு, எதுவுமே அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. குழம்பி போயிருவாங்க, குட்டி குழந்தைகளை தனியாக காட்டுல விட்ட மாதிரி ஆயிரும்.
ம். ம்.
ஸோ அதனால இப்போதைக்கு எந்த கூட்டணி கிடையாது. இப்போ என்னோட தொண்டர்கள் பாத்துங்க, நம்ம டிஎம்கே தான் நமக்கு எதிரி, நம்ம அதான் டீல் பண்ண போறோம் அப்படிங்கிற மோட்ல அவங்கள வச்சு.
ஓகே. இப்போ அவங்கள மறுபடியும் ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு துயரத்துலேருந்து வராங்க.
எஸ்
அப்போ நம்ம மறுபடியும் அந்த இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் சொல்லலைன்னா அவங்க கொலாப்ஸ் ஆயிடுவாங்கங்கிறதுனால அவங்கள வந்து டிவியேட் ஆக்கிட வேண்டாங்கிறதுனால அதே மீட்டர்லேயே வச்சுப்போம்.
எஸ் ஆமா எஸ் ஆமா இப்போதைக்கு இது ஃபோக்கஸ் இப்போதைக்கு வச்சுக்குவோம்.
ஓகே.
மற்றபடி அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தேவைங்கிறப்ப கூட்டணி இல்லாம டிவிகேவால தமிழ்நாட்டுக்குள்ள கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். ஏடிஎம்கே கூட்டணி தான் நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க.
சொல்லக்கூடிய வகையில கொஞ்சம் டிஎம்கேக்கு எதிரான விஷயங்கள் பேசிட்டு இருக்கீங்களா, ஸோ அது வெளில தெரியணும். இப்ப இந்தியன் கவர்மெண்ட்ல நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. ஸோ அதுல அவங்க பார்ப்பாங்கல்ல டிவிகேங்கிற பார்ட்டி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு. ஸோ அதுல நீங்க இன்டெலெக்சுவலா ஒரு விஷயம் பண்ணணும். இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள் உங்களை திரும்பி கவனிக்கணும்னா அதுக்கான லீஸ்ட் பாசிபிலிட்டிஸ் வந்து நீங்க ஏடிஎம்கே கூட டைப் வைக்கிறது தான். ஸோ அவங்க கூட நீங்க அலையன்ஸ் வச்சீங்கன்னா தான் உங்களால சில விஷயங்கள் ஹெவியா பண்ண முடியும்.
ஓகே.
அது இந்தியா முழுக்க தெரியும். பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்டியா நீங்க மாற முடியும்.
ம்.
நீங்க தனியா தான் நீங்க பண்ணுவீங்க அப்படின்னா எஸ் தமிழ்நாட்டுக்குள்ள உங்களோட பவர் தெரிய தான் போகுது நீங்க இருந்தீங்கன்னா. அதே சமயம் உங்களால பெருசா பிராடா பெரிய சில விஷயங்கள் பண்ண முடியாது.
பட் அதுக்கு நாங்கள் டைம் எடுத்துக்கிறோம், ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் பரவாயில்ல, எங்களுக்கு டைம் இருக்குது. இப்போ விஜய் அவர்களுக்கும் அவ்வளோ பெரிய ஒன்றும் ரொம்ப ஏஜ்லாம் கிடையாது.
எஸ் ஆமா எஸ்
இப்போதான் வந்து அவர் ஃபிஃப்டிஸே இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க நாங்கள் டைம் எடுத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இன்னும் டென் இயர்ஸ் டுவெல் இயர்ஸ் அப்புறம் கூட அந்த மாதிரி ப்ராடராக நாங்கள் போய்க்கிறோம், எங்களுக்கு கூட்டணி வேணாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தால் அதுவும் அவங்க பண்ணலாம் தானே?
சிறப்பான முடிவு நான் சொல்லுவேன்.
ஓகே.
அதுதான் அதுதான் விஜய் சாரோட திறமையான முடிவு, தெளிவான முடிவு, பண்பட்டுட்டாரு அப்படிங்கிறதுக்கான வெளிப்பாடு அதுதான். அதை வந்து அவர் சொல்லிட்டாருன்னா
ஸோ ஒரு பொலிட்டிக்கல் லீடராக லாங் டேர்ம்க்கு யோசிக்கணும். ஓகே.
ஆமா தொலைநோக்கு பார்வையில யோசிக்கிறது. ஏன்னா இப்ப டெம்பரரியா வச்சா ஜெயிக்க முடியும் சில எம்எல்ஏக்கள் வின் பண்ணி.
பட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு கூட்டணி பெட்டர். ஓகே.
ஆமா இப்போதைக்கு சர்வே பண்ணிட்டு அப்புறம் வெளில வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. என்ன விஷயம் நாங்க எனக்கு தெரிஞ்ச இப்ப நம்ம பேசுறோம்ல, இப்ப கூட்டணி இல்லை அப்படிங்கிற அந்த பேச்சு வந்து தொடர்ச்சியா இன்னும் பத்து பன்னெண்டு வருஷங்களுக்கு பதினஞ்சு வருஷங்களுக்கு இருக்காது அப்படிங்கிற முடிவோட தான் விஜய் சார் இதை சொல்லியிருக்காரு.
ம்.
டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப் தான். அது தனி வேற லெவல் கான்ஃபிடன்ட் தான்.
ஓகே.
அது அது இல்லாம இப்ப டெம்பரரிக்கான பேச்சா தன்னோட ஃபாலோவர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக ஒரு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்காக பேசுறாரு அப்படின்னா அது எனக்கு தெரிஞ்சு பண்பட்ட பேச்சா எனக்கு தெரியல.
ம். ஓகே. இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் ஷார்ட் டேர்முக்குள்ளே பார்ப்போம்.
ம் எஸ் ம்
இப்போ இன்னும் கொஞ்சம் மாதங்கள் தான் இருக்குது. இப்போ ஆல்ரெடியே வந்து எலெக்ஷன் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்மளே கூட்டணி பற்றிலாம் பேச ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். என்டிஏக்குள்ளே விஜய் ஜாயின் ஆகிறாரு அப்படின்னா உங்களுடைய தாட் அண்ட் உங்களுடைய இதுபடி அவங்க எத்தனை சீட்ஸ் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி நாங்கள் தனியாக போட்டி போடுறோம், ஆர் எங்களுக்கு கீழே எந்த கட்சிகள் வந்தால் வாங்க, எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன்லாம் போகிற மாதிரி இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
வரமாட்டாங்க யாரும். போனா என்ன போகுதுன்னு பார்க்க தானே போறோம். அதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இல்லைங்க. அது இப்ப
ம் காங்கிரஸே இங்கே வந்து ஜாயின் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பார்ப்போங்க, ஆச்சுன்னா சந்தோஷம் தாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் டிவிகே டிவிகே நான் டவுன் பண்ணி பேசுறேன் அப்படிங்கிற மோடு கிடையாது.
ஓகே. ம்.
இப் அவங்க அவங்களுக்கு கீழே போய் இயங்குற அளவுக்கு அவங்க இன்னும் பண்படவே இல்லைன்னு நான் சொல்றேன். ஸ்ட்ராங்கான பார்ட்டிஸ்
இந்த மாதிரி அரசியல்ல பல வருஷம் இருந்தவங்க விஜய் தலைமையை ஏத்துக்கிற அளவுக்கு விஜய் இன்னும் பண்படலை.
எஸ் இல்ல இல்ல இருந்துட்டாங்க. இன்னும் நீங்க சொன்ன மாதிரி பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் கழிச்சுன்னா தாராளமா போய் இயங்கலாம் அவங்க கூட. ஏன்னா அவங்களுக்கு தமிழக அரசியலோட எல்லா கள நிலவரம் முழுசா தெரிஞ்சிருக்கும்.
ஓகே ஓகே. ம் ம்
டிவிகேக்கு நான் சொல்றேன். அதுவும் குறிப்பா அந்த குட்டி பசங்களுக்குலாம் அரசியல்னா என்னங்கிறத கத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தமிழ்நாடு சூப்பரா இருக்கும். டிவிகேல இருக்க மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல குட்டி பசங்க, அவனுங்களுக்கு தமிழ்நாட்டோட அரசியல் புரிஞ்சு போச்சுன்னா தமிழ்நாடு பொழைச்சுக்கும். ஏன்னா அவ்வளவு பிளாங்கா இருக்கானுங்க, எதுவுமே தெரியாம இருக்காங்க.
ம். ஓகே
ஒன்ஸ் அவங்களுக்குள்ள ப்ராப்பர் அரசியலை பூத்திட்டோம்னா அவனுங்க ஒரு மாதிரி வெறித்தனமா தலைவர் சொன்னா தமிழ்நாட்டுக்கு நல்லது தானே, வெறித்தனமா செய்வாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப அந்த மோடு ஓகே, பல வருஷங்களுக்கு அப்புறம் ஓகே. இப்போ வர கட்சிகள் எங்களுக்கு கீழே நீங்க வாங்கங்கிறது அவங்க அதுல போய் அவங்க சேர்றாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க அவங்க கட்சி மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு எனக்கு தோணுது.
ஓகே.
ஏன்னா உங்க கட்சிக்குன்னு ஒரு அடையாளம், மிகப்பெரிய அடையாளம் இருக்கு.
அப்படி நடந்தா சீட் கன்வர்ஷனே நடக்காதா?
இல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க, உறுதியா இருக்கும்.
அப்படி ஒரு கூட்டணி பாசிபிலிட்டிஸ்.
நான் அரசியலுங்கிறப்ப எல்லாத்தையும் தள்ளி வச்சு தானே பேசுறாங்க. இப்பதான் மிக கிளியரா பேச ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஆ
நாங்க கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கிறனால கொள்கையில ஒத்து போயிட்டோம்னு கிடையாது அப்படிங்கிற பல மீட்டர்ல பல லேயர்ல பேசுறாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க.
ஒன்னா இருப்போம், மக்கள் ஆடுறதுக்கு நான் எல்லா வேலையும் பண்ணுவோம், ஆனா அப்படிங்கிற ஒரு பசப்பு வார்த்தைகள் இருக்குல்ல, அது நிறைய பேச தமிழ்ல நிறைய வார்த்தைகள் இருக்கு, அதை வச்சு மேனேஜ் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம் ம் ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப நீங்க சொன்ன மாதிரி ஏடிஎம்கே கூட கூட்டணி நடக்குது அப்படிங்கிறப்ப அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறப்ப சொல்லக்கூடிய வகையில டிவிக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கான பார்ட்டியா, இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா, இதை வச்சு இவ்வளவு அதிகாரம் மீன்ஸ் எம்எல்ஏக்கள் வர முடியுமா அப்படிங்கிற மோட்ல சொல்லக்கூடிய வகையில சீட்ஸ் வின் பண்ணிடுவாங்க.
வின் பண்ணிடுவாங்க.
சீரியஸ்லி வின் பண்ணிடுவாங்க கண்டிப்பா. ஏன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்ன கேட்டா தமிழ்நாட்டுல இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
துணை முதலமைச்சர் கேட்டால் கொடுப்பாங்களா? இருக்கு.
எஸ், ஏன்னா மக்கள் அதுக்கு ஓகே. மக்கள் விஜய் சாரை துணை முதலமைச்சரா பார்க்க ரெடி.
ரெடி.
முதலமைச்சர் பாசிபிலிட்டிஸ் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஈவன் அவருக்கே தெரியும்.
ஆமாம் ஆமாம்,
துணை முதலமைச்சர் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது இந்தியா முழுக்க பேசக்கூடிய பேசப்படக்கூடிய ஒரு பொறுப்பா மாறிடும்.
மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இப்போ அதை யார் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா ஏடிஎம்கே.
எஸ், ஆமா,
ஏடிஎம்கே கொடுப்பாங்களா? ஏன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது வந்து திமுகவும் ஏற்றுக்கல, அதிமுகவும் ஏற்றுக்கல இது வரைக்கும்.
எஸ் எஸ்
இப்போ ரெண்டு பேரும் அலைன்ஸ் போகிறாங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி ஏடிஎம்கே தான் வந்து அந்த அலைன்ஸோட ஹெட்டு.
ஆமா ஆமா
டிவிகே வந்து விஜயும் டிவிகேவும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் போகணும்.
எஸ் ஆமா
ஏடிஎம்கே தான் சீட்ஸ் கொடுக்கணும். இவங்க நெகோஷியேட் பண்ணலாம், பட் ஃபைனலைஸ் பண்ணுறது ஏடிஎம்கே தான்.
எஸ்
அந்த சீட்ஸ் மேபி அது அது ஃபார்ட்டியாகவும் இருக்கலாம், சிக்ஸ்டியாக இருக்கலாம், ஃபிஃப்டியாக இருக்கலாம், what ever. எனக்கு தெரிஞ்சு ஃபார்ட்டி கம்மியான இவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ் எஸ்
அது அவங்களுக்குள்ள நெகோஷியேட் பண்ணி அவங்க ஒன்று பண்ணுவாங்க.
எஸ்
அதில் அட்லீஸ்ட் ஒரு twenty to twenty five M L As கூட வின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க ஆட்சிக்கு வர அளவுக்கு மெஜாரிட்டி வராங்கன்னு வச்சுக்கலாம்.
இப்போ ரொம்ப நாளாக சொன்னது என்னன்னா, இவங்க வந்து சீட்ஸோட சேர்த்து எங்களுக்கு துணை முதலமைச்சர் டிமாண்ட் பண்றாங்க அப்படின்னு. ஸோ அது ஏடிஎம்கேல எந்த அளவுக்கு அதை பார்க்குறாங்க? அது ஓகேவா எப்படி?
எஸ், அது அலையன்ஸ் அமைது அப்படிங்கிறப்ப தாராளமாக எனக்கு தெரிஞ்சு அதை ஓகே சொல்லுவாங்க தான் எனக்கு தோணுது.
ஓ,
என்ன என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி ஓகே சொல்லுவாங்கன்னு தோணுது. ஏன்னா முதலமைச்சர் பொறுப்பு கிடைச்சிருச்சு. எண்ட் ஆஃப் the கோல் என்ன, மக்களுக்கு நல்லது பண்றது தானே, சேர்ந்து மக்களுக்கு நல்லது பண்றது தானே. ஸோ ஓகே, இப்போ நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு டிவி கேக்கு துணை முதலமைச்சர் பொறுப்புங்கிறது மிகப்பெரிய பொறுப்புங்க.
ஓகே.
லான்ச் ஆன உடனே துணை முதலமைச்சருங்கிறது ஆமா ரொம்ப ரொம்ப அதிகம்.
அவ அவங்களுக்கு இதெல்லாம் இதெல்லாம் அதீதம்ங்கிறீங்களா?
அதை அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணாங்கன்னா இன்னும் சந்தோஷம்.
ஓ.
ஸோ ஆரம்பிச்ச ரெண்டு ரெண்டு வருஷத்துக்குள்ள துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு ஹீரோ டக்குன்னு அதை விட்டுட்டு வராரு. அவங்க சொன்ன அந்த வரலாறு ஃபுல்லா உண்மையாயிரும். இரநூறு கோடியை விட்டுட்டு வந்து அது எதுவுமே கொலாப்ஸ் ஆகாம டக்குன்னு நீங்க வந்துட்டாருல அப்படின்னு அது ரிஜிஸ்டர் ஆயிரும். அரசியல்ல ரிஜிஸ்டர், வரலாறுல ரிஜிஸ்டர் ஆயிரும். ஆனா அதை பண்ணல அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அப்பவும் எம்எல்ஏஸ் வருவாங்க, செலக்டிவா வருவாங்க. ஏன்னா அந்தந்த தொகுதிகளில் இப்ப விஜய் சாரோட ஃபேன்ஸ் பசங்க நிறைய பேர் இருக்காங்க, குட்டி பசங்க. கட்சிங்கிறலாம் தள்ளி வச்சுட்டு அந்த கட்சிங்கிறதானே இப்ப ரசிகர் மட்டும் தானே இப்போ இது கட்சியா மாறி இருக்கு.
ம் ம் ம்.
ஸோ அவங்க பரவுவாங்க, அவங்க வந்து அப்பா அம்மாட்ட பேசுவாங்க. ஸோ ஒரு ஓட் பேங்க் வரும் கண்டிப்பா. இல்லைன்னு என்ன சொல் டெபாசிட்லாம் போயிட மாட்டாங்க. செலக்டிவ்லி சில பேர் வருவாங்க. ஆனா அது பெரிய இம்பாக்டை உருவாக்காதுன்னு நான் சொல்றேன். ரொம்ப கம்மியா இருக்கும்.
ஓகே, நன்றி.
நன்றி.